எஸ், ம், தெரியலையே.
என்ன தெரியுதா? இவர
இப்ப ஞாபகத்துக்கு வருது. இவரு மூணு மாசத்துக்கு முன்னாடி எங்கிட்ட வந்தார். ம், சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
ஒண்ணு இல்ல சார், அடுத்த மாசம் எனக்கு கல்யாணம். பொண்ணு விட நான் கலர் கொஞ்சம் கம்மி, அதனால இன்டைரக்டா பொண்ணு வீட்டுல குத்தி பேசுறாங்க. நானும் நல்லா கலர் ஆகணும். அதுக்கு உங்ககிட்ட மருந்து மாத்திரை தான் கிடைக்குமா?
ஏன் இல்ல, தங்க பாஸ்பா. இத ஒரு மாசம் சாப்பிட ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, தக தக தகன்னு தங்கம் மாதிரி ஜொலிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஆனா விலை தான் கொஞ்சம் ஜாஸ்தி, ஆயிரம் ரூபாய்.
பரவாயில்ல சார். இது எப்படி சார் சாப்பிடுறது?
காலையில ஒரு ஸ்பூன், ராத்திரி படுக்க போறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன். ஆனா முக்கியமான ஒரு விஷயம், பல்லுல படாம சாப்பிடணும்.
என் வாழ்க்கையிலேயே ஒளி விளக்கேத்தி வச்சிருக்கீங்க, உங்களை நான் மறக்கவே மாட்டேன். இந்தாங்க சார்,
நானும் உங்களை மறக்கவே மாட்டேன்.
நான் வர்றேன் சார்.
வாங்க, இன்னும் பதினஞ்சு நாள்ல பாருங்க, ரோஜா படத்துல பொண்ணு பார்க்க வர்ற அரவிந்த் சாமி மாதிரி பளிச்சுன்னு கலரா ஆயிடுவீங்க. சின்ன சின்ன ஆசை.
தெய்வமே,
இப்ப எப்படி இருக்காரு? கல்யாணமாகி ஹாப்பியா இருக்காரா?
எப்படி இருப்பான்? இனிமேல் இந்தியாவுல எவன் இவனுக்கு பொண்ணு கொடுப்பான்? ஆப்பிரிக்காக்காரன் கொடுத்தாதான் உண்டு.
ஏன்?
நல்லா பாரியா, அந்த போட்டால இருக்கிறதே நான் தான். மீடியம் கலர்ல இருந்தேன், இப்படி நீக்குற மாதிரி ஆக்கிட்டியடா. நல்ல வேலை பல்லுல படாம சாப்பிடுங்கன்னு. பல்லுல மாத்திரம் பட்டு இருந்தது பல்லு தாரோடு மாதிரி ஆயிருக்கும்.
ஒன்னும் கவலைப்படாதீங்க. சவப்பா இருக்கணும்னா கருப்பாக்கினேன், கருப்பா இருக்கணும்னா சவப்பாக்க முடியாதா? அதுக்கும் என்கிட்ட லேக்கியம் இருக்கு. ஆனா அது இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லி. ஐயோ அம்மா.
ஏய்யா, உங்ககிட்ட மறுபடியும் நான் லேகி வாங்கி சாப்பிட்டு எனக்கு வெண்குஷ்ட வந்து என்ன தெரு தெருவா பிச்சை எடுக்க சொல்றியா? போட்டனா அம்மாவன தொலைச்சிடுவேன், தொலைச்சு.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.